துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ, என்ன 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 பண்றீங்க? கையெடுங்க, கையெடுங்க. அம்மா, அப்பா, அண்ணா எல்லாம் வீட்ல தான் இருக்காங்க. பார்த்தாங்கன்னா தப்பாயிடும். சொன்னா கேளுங்க, கை எடுத்துருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏண்டி பொய் சொல்றதுக்கு கூட ஒரு அளவு இருக்குடி. ஏண்டி இப்படி பொய் சொல்லி கொட்டுற? ஏய், உங்க அம்மா, அப்பா, ஆகாஷ் எல்லாரும் வெளியில போயிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. இப்ப வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கணும் தெரியும்டி.
ஐயோ, இவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஒத்துக்காதடி சுஜி, ஒத்துக்காத. இவங்க போட்டு வாங்கினாலும் போட்டு வாங்குவாங்க. இல்லையே, எல்லாரும் வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அம்மா, அப்பா, அண்ணன் மூணு பேரும் வீட்டுல தாங்க இருக்காங்க. தயவு செஞ்சு கை எடுத்துருங்க, ப்ளீஸ்ங்க.
அடி, இன்னும் மாடி பொய் சொல்லிட்டு இருக்க. அப்படியே போட்டேன்னு வச்சுக்க. வேணாண்டி, பொல்லாதானா மாறிடுவேன் பாத்துக்க.
இல்லைங்க, உண்மையாவே வீட்டுல தான்.
வேணாண்டி, கோவக்காரனா மாறிடுவேன் பாத்துக்க. என் அத்தையும் மாமாவும் அரவிந்த் அண்ணா கல்யாணத்துக்கு ஜுவல் பர்ச்சேஸ் பண்றதுக்கு போயிருக்காங்க, அப்படிதானே? அதுக்கு நீயும் கிளம்பி தான் இருந்திருக்க. ஆனா அத்தை தான் நீ வேண்டாமா, நீ வீட்டில் இருமான்னு சொல்லி உன்னை விட்டுட்டு போயிருக்காங்க, கரெக்டா? அப்புறம் என் மச்சான் அவன் எப்பவும் போல காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு நைட் ஆயிடும். ஸோ நைட்டு வரைக்கும் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்கடி. எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வீட்டுக்கே வந்திருக்கேன்டி. அடியே.
போச்சு, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க போல இருக்கு. ம்ஹும். அடியே சுஜி, உன் பருப்பு இனிமே வேகாது. ஏதாவது சொல்லி சமாளிச்சு வெளியில அனுப்பிடுடி. இங்க பாருங்க, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். நான் மட்டும்தான் வீட்ல இருக்கேன். இப்ப நீங்க வீட்டுக்கு வந்தது யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா எடுப்பாங்கங்க. நான் அதனாலதாங்க அப்படி சொன்னேன். ப்ளீஸ் நீங்க வெளியில போங்களேன். நான் உங்களுக்கு போன்ல பேசுறேனே. ப்ளீஸ் போங்க, தயவு செஞ்சு போயிடுங்க.
ம்ஹும். நான் போகிற மாதிரிலாம் இல்லை. நான் நைட்டு ஃபுல்லாக இங்கே இருக்கலாம் தான் வந்திருக்கேன். அவங்கெல்லாம் வர வரைக்கும் நான் இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தாண்டி இருக்க போகிறேன். உன்னை விட்டு நான் உறவே போகிறதில்ல. ஒரு முடிவாக வந்திருக்கேன்டி.
ஐயோ, இவங்க என்ன இப்படி எல்லாம் பேசுறாங்க? கடவுளே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. கடவுளே, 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 எனக்கு காப்பாத்திடுங்களே ப்ளீஸ்.
ஹோய், என்னடி, என்ன மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறியா? தயவு செஞ்சு இந்த வெற்றி பையன் கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துறீங்கன்னு மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறியாடி?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாரே. இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. ப்ளீஸ், நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, யாராவது அக்கம் பக்கத்துல பார்த்தாங்கன்னா தப்பா எடுத்துப்பாங்க. நீங்க போயிடுங்களேன் ப்ளீஸ், தயவு செஞ்சு போயிடுங்க, எனக்காக போங்க.
அச்சோ, ஏன்டி எதுக்குடி இவ்வளோலாம் கெஞ்சுறேன்? சரி சரி, எனக்கு உன்னை பார்க்க பாவமா இருக்கு, நான் போயிடுறேன். நீ இந்த மாதிரிலாம் கெஞ்சாத, சரியா?
அப்பாடா, போயிடுறேன்னு சொல்லிட்டாரு. கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
ம், கிளம்புறேன்டி. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன். நான் இங்கிருந்து போகணும் அப்படின்னா நீ எனக்கு ஏதாவது கொடுக்கணும்டி. கொடு, நான் கிளம்பிடுறேன். சரியாடி?
ஐயோ, குரல் வேற மாறுதே. சுஜி, இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் இருக்குடி, பார்த்து கொஞ்சம் சுதானமா இருடி. இங்க பாருங்க, நான் தான் சொன்னேன்ல, யாராவது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்துருவாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு நாள் தரேனே, நீங்க போயிடுங்களே ப்ளீஸ்ங்க.
நீங்க பாருமா, நீ சொன்ன உடனே நான் கிளம்புறேன்னு சொன்னேனா இல்லையா? அப்ப நான் கேட்ட உடனே நீ கொடுக்கணுமா இல்லையா? நீ ஒன்னே ஒன்று எனக்கு கொடு, நான் அடுத்த செகண்டே கிளம்பிடுறேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ, என்ன சாவடிக்கிறவனே. வெற்றி ப்ளீஸ் வெற்றி, நான் தான் அன்னைக்கு சொன்னேன்ல, எனக்கு எப்ப தோணுதோ அப்ப தரேன்னு. இப்ப நீங்க இந்த மாதிரி சமயத்துல கேட்டா எப்படிங்க? ப்ளீஸ் போயிடுங்க.
இங்க பாரு, உனக்கா தோன்றப்பனா அதுக்கெல்லாம் வருஷம் போயிடும்டி. ப்ளீஸ் டி, இப்போ ஒன்னே ஒன்று எனக்காக, ஒன்னே ஒன்று என் செல்லம்ல, ஒன்னே ஒன்று கொடு. மாமா சந்திரி பண்ணாம போயிடுவேன் பார்த்துக்க. ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்று கொடுடி.
ஐயோ சுஜி, ஏதோ ஒண்ணு ஒன்னத்தை கொடுத்து வெளியில அனுப்பிடுடி. யாராவது பார்த்தா நல்லா இருக்காது. சீக்கிரம் கொடுத்து டக்குனு வெளியில அனுப்பிடு. இங்க பாருங்க, ஒண்ணே ஒண்ணுதான் சரியா? நான் கொடுப்பேன், அதுவும் கன்னத்துல மட்டும்தான் சரியா? நான் கொடுத்த உடனே உடனே கிளம்பிடணும் ப்ளீஸ், புரியுதா? நீங்க அதுக்கப்புறமா இங்க நிக்க கூடாது சரியா?
ஐயோ, நீ கொடுக்குறேன்னு சொன்னதே சந்தோஷம்டி. அது கன்னத்துல கொடுத்தான்னா வேற எங்க கொடுத்தா என்ன? இப்போதைக்கு அங்கேயே கொடு, நான் வாங்கிக்கிறேன்டி. சீக்கிரம் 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 கொடுடி, சீக்கிரமா கொடுடி. நீ கொடுத்த உடனே போயிடுவேண்டி.
என்ன ஒரு ஆர்வம். அது சரி சுஜி, ஆனாலும் நீ ரொம்ப தான் இவங்களை காய போடுற. சரி, கன்னத்துல தானே, டக்குன்னு கொடுத்துரு.
ஏ சுஜி, நீ இப்போ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமோ உன்ன. ஆனால் நீ தான் என்னை எதுவுமே பண்ண விட மாட்டேடி. ஒரு முத்தம் கேட்டா கூட கன்னத்துல தரேன்னு சொல்றியேடி. இப்போவாது கொஞ்சம் மனசு மாறி வேற எங்கேயாவது ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது. நான் சொன்னதுதான். நீங்க கன்னத்துல தான் தருவேன்னு நான் சொன்னேன்ல, நான் கொடுத்த உடனே நீங்க கிளம்பிடணும் சரியா?
ம் சரி, இப்போதைக்கு எனக்கு அதுக்கு தான் கொடுப்பலன்னு வச்சுக்கிறேன். சரி கொடு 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 கொடு, சீக்கிரம் கொடுடி.
லவ் யூடா வெற்றி. போதுமாடா? நீங்க நீங்க என்னங்க பண்றீங்க? ப்ளீஸ் கையெடுங்க.
சாரிடி சுஜிமா, நீ கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இவ்வளோ பக்கத்தில் அதுவும் உன்னை வச்சுக்கிட்டு ம்ஹும், சும்மாலாம் என்னால் இருக்க முடியாதுடி. நீ கொடுத்ததுக்கு நான் பதில் தரணும்ல.
வெற்றி வேண்டாம் வேண்டாம் வெற்றி, சொன்னா கேளுங்க.
சாரிடி, ரொம்ப ரொம்ப சாரிடி. லவ் யூடி.
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவென்று போகட்டும்.
ஏய் சுஜி, என் மேல உனக்கு கோவமாடி?
ம்ஹும், அப்படிலாம் எதுவும் இல்லை. உங்க மேல கோவம் வரல. நீங்க என்ன பண்ணீங்க உங்க மேல கோவப்படுறதுக்கு?
லவ் யூடி.
உங்க வெற்றி.
ரொம்ப அழகா இருக்குடி. அதுவும் வெக்கப்படும் போது இன்னும் ரொம்ப அழகா இருக்குடி. பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மார்க்கமா இருந்தியா, என்னால சும்மா இருக்க முடியலடி. அதாண்டி கொடுத்துட்டேன், சாரிடி.
அதான் கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? சரி போதும், கிளம்புங்க.
மூணு முழம் மல்லிகைப்பூ உன்னை கண்ணால் பாக்குறதோ, கண்ணு மல்லிகைப்பூ.
பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி.
உன்னை விட்டு நான் இருந்தால் அன்று வரும் சந்திரனும் தொடுமோ? மன்மதனின் அம்புகளும் பாய்ந்திடும். பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது. ஓராணின் கைகள் தீண்டும் மட்டும் அவசியம் புரியாது.
சரி சரி போதும், கிளம்புங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? கிளம்புங்க.
அடியே, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தேன்டி. அப்பதான் அத்தையும் மாமாவும் கடைக்கு போகிறதுக்கு பஸ் ஏற வந்தாங்க. அப்பதான் சொன்னாங்க, தம்பி தம்பி, சுஜி மட்டும் வீட்டில் தனியா இருக்கா, கொஞ்சம் அவளை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு சாந்தி அக்கா வீட்டில் விட்டுறீங்களா அப்படின்னு என் அத்தையும் மாமாவும் என்கிட்ட கேட்டாங்க. அதுக்காக தான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வந்த இடத்துல என்னென்னமோ ஆயிடுச்சுடி. யாரும் செம்மையா இருந்ததுடி.
போங்க, என்ன நீங்க ஏமாத்திட்டீங்க. போங்க வெற்றி.
நான் மட்டும் முடி ஏமாத்தினேன், நீ கூட தான் உள்ள வந்தோன்னே என்ன சொன்ன? எங்க அம்மா கிச்சன்ல இருக்காங்க, அப்பா மொட்டை மாடியில இருக்காங்க, அண்ணன் பின்னாடி இருக்கான் அப்படின்னு சொன்னலடி. என்னென்ன போய் சொல்றடி நீனு?
போங்க, நீங்க போய் சொல்லி என்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கிட்டீங்க, போங்க.
ஆனா நல்லா இருந்ததுடி, வேற மாதிரி இருந்தது தெரியுமா? இன்னொன்னு கிடைச்சா கூட சந்தோஷமா இருக்கும்டி.
வேண்டாம், போங்க. சரி வாங்க, நாம கிளம்புவோம். சாந்தி பெரியம்மா வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போங்க, வாங்க.
சரி சரி சரி, வாடி போலாம். டேய் மச்சான், நேத்து உன்னை எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஏன்டா நேத்து வரல? அதான் சொல்றேன்லடா, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல, அதனால வர முடியல. ஆமா என்னாச்சு, ட்ரெஸ் எடுக்க போனீங்களே, எல்லாம் எடுத்துட்டீங்களா? எல்லாம் எடுத்தாச்சு. ஜுவல்ஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா நினைக்கிறேன்ற, அப்ப நீ போலியா என்ன? அது ஏன் மச்சான் கேக்குற, அது ஒரு பெரிய கதை. என்னடா என்ன நடந்தது, எதனா பிரச்சனையா என்ன? அதெல்லாம் பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, இப்போ நார்மல் ஆயிடுச்சு. சரி அதை விடு. ஆமா நீ போன விஷயம் என்னாச்சு? உன் மாமனார் மாமியார் என்ன சொன்னாங்க? அவங்க எல்லாம் முடிஞ்சுதாமா? என்னைக்கு இங்க வராங்களாமா? ரித்து எப்போ வராளாம்? இன்னும் 2 நாள்ல வந்துருவாங்கடா. இங்க கல்யாண வேலை வேற நிறைய இருக்குல்ல, கிளம்பி வந்துருவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிடா. அப்புறம் அவங்க துணியெல்லாம் எடுத்துட்டாங்களாமா? ஆமாண்டா எடுத்துட்டாங்களாம். மெயினாக போனதே அதுக்கு தானே. ட்ரெஸ்ஸஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் ஜுவல்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏதோ ரித்துக்கு கொஞ்சம் சீர்வரிசெல்லாம் தரணுமாமா, அதுதான் பர்ச்சேஸ் பண்ணணும், கொஞ்சம் இருங்க அப்படின்னாங்க. இல்லை இதுக்கு மேலே எனக்கு டைம் இல்லை, அங்கேயும் வேலை இருக்குது, நீங்கள் பாருங்க அத்தைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்டா. டேய் இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர வேண்டியதுதான்டா, இங்கே என்னடா பெரிய வேலை இருக்குது, நான் பார்த்துக்க மாட்டேனா? என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்படி இல்லைடா மச்சான், நான் எதுவும் வேணான்னு சொல்கிறேன், அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதான் சரி என்ன பண்ணுறது, எனக்கு அங்கேருந்து வாங்க இஷ்டம் இல்லை, அதனால நான் வந்துட்டேன்டா. <laughs> சூப்பர்ரா மச்சான், வேணான்னு சொன்னப்ப அங்கே நிற்கிறடா. ஆமாண்டா கார்த்திக், நான் அப்படி சொல்லி தானே ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா அத்தை வீட்டில் பெருசாக வசதி கிடையாது, கண்டிப்பாக நிம்மிக்கு அத்தையால் நிறைய செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ரித்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்தான்னா நிம்மிக்கும் அத்தைக்கும் மன சங்கடமாக இருக்கும்ல, அதனால தான் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல பார்ப்போம். அட ஆமாண்டா மச்சான், இதை நான் யோசிக்கவே இல்லை பாரு. கண்டிப்பாக அத்தை இதை பற்றி யோசிச்சிருப்பாங்களே. அவங்க எதனா ஏடா கூடமா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம போய் கண்டிப்பாக அத்தை கிட்ட பேசி ஆகணும். அதை பற்றிலாம் கவலையப்படாத கார்த்திக், நீ இப்படி தான் யோசிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு முன்னாடி நானே அத்தை கிட்ட பேசிட்டேன். அட சகல வாயா, என்ன சகல அதிசயமா இருக்கு, வீட்டு பக்கம்லாம் வந்திருக்கீங்க. டேய் வேணாண்டா, என்ன கிண்டல் பண்ணாத பாத்துக்க, உன் விஷயமா தான் வீட்டு பக்கமே வந்திருக்கேன், வேணான்னா சொல்லி கிளம்பிடுறேன். ஐயோ சகல, என்ன சகல இப்படி சொல்லிட்ட? நீ வா, நீ வந்து முதல்ல உட்காரு. டேய் மச்சான் நீ அப்படி போ, நீ வா சகல, இப்படி உட்காரு சகல. ஏய் சகலைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓரங்கட்ட பாக்குறீங்க பாத்தியா? வேணாம்டா. டேய் மச்சான், உன்னை எப்படா ஓரம் கட்டுவோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி வா சகலா, இப்படி உட்காருங்க. ஆமாண்டாண்ணா இப்படி உட்காரு வா. டேய் நான் உட்காரதெல்லாம் இருக்கட்டும், ஊர்ல இருந்து ஸ்ட்ரைட்டா இங்க வந்துட்டா எப்படி? அங்க உனக்காக அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க இங்க வந்துட்டியா? நான் இவன் தானே எனக்கு பிக்கப் பண்ணி இட்டுன்னு வந்தது. அவன் ஸ்ட்ரைட்டா சொல்ல சொல்ல கேட்காம வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டான். இங்க ஐஷு வந்திருக்காள்ல, ஐஷுவை பார்க்கறதுக்காக வந்தேன்னா. ஓ ஐஷு உன் ஃப்ரெண்டும் இல்ல, நான் மறந்துட்டேன், சாரிடா. அப்புறம் ஐஷு பாத்தியா இல்லையா? எங்க அவ தூங்கிட்டு இருக்காளாமே, அதான் உட்காந்துட்டு இருக்கேனா. அது சரிடா, சரி அப்போ வெயிட் பண்ணு. அப்புறம் கார்த்திக், நான் ஏன் வந்தேன்னு கேட்கலையே. சகல, நான் எப்பவுமே அந்த வார்த்தை கேட்கவே மாட்டேன். என் வீட்டுக்கு வரவங்க எப்போ வேணாலும் வரலாம், ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்ற வார்த்தையை நான் கேட்கவே மாட்டேன் சகல. என்ன எதுக்கு நான் கேட்கணும்?
அது சரிடா, நீ கேட்க மாட்டேதான் எனக்கு தெரியும். ஆனா சொல்ல வேண்டியது கடமை இல்ல, நான் சொல்றேன். உனக்கு ரொம்ப வேண்டியவங்களை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்டா. எனக்கு ரொம்ப வேண்டியவங்களா? எனக்கு ரொம்ப வேண்டியவங்கன்னா அது என் பொண்டாட்டி மட்டும்தான். என் பொண்டாட்டி கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்பே இல்லையே. ஏன்னா அவ என்னை தேடி வரவே மாட்டாளே, நான் தானே அவளை தேடி போனோம். அதை தவிர வேற யார் சகல? வேற யாரும் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க கிடையாது, ரொம்ப முக்கியமானவங்களும் கிடையாது. என்ன கார்த்திக் இப்படி வாய் விட்டுட்டேன்? போச்சு, இன்னைக்கு உனக்கு சங்கு தானே நினைக்கிறேன். என்னடா அண்ணா ஏன் அப்படி சொல்ற? அப்புறம் அனன்யா இவனை பார்க்கவே வரமாட்டான்றத சொல்லிட்டான்ல, அப்ப சங்கு தானே? ஐயோ சகல, என்னையா என்னையா சொல்ல வர? அப்ப என் பொண்டாட்டியா வந்திருக்கான்? டேய் கார்த்திக், என்னடா இது? அனன்யான பேர் சொன்ன உடனே ஸ்கூல் பையன் எழுந்து நிக்கிற மாதிரி நிக்கிறேன். என்ன சகல, பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதான். ஆமா, உண்மையாவே என் பொண்டாட்டி தான் வந்திருக்காளா? உனக்கு டவுட்டா இருந்தா நீயே பாரு. இரு நான் கூப்பிடுறேன். அனன்யா உள்ள வாமா.
சொல்லுங்க மாமா.
நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீ தான் உன் மாமா பார்க்கணும்னு வந்தல, பேசு உன் மாமா கிட்ட. அடியே பொண்டாட்டி, நீ எப்படி இங்க? டேய் வாடா, நம்ம கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வருவோம். ஆமாண்ணா கண்டிப்பா நமக்கு வெளியில வேலை இருக்குதான், போலாம். ஓய் பொண்டாட்டி, என்ன என்ன அதிசயம், மாமாவை தேடி வீடு வரைக்கும் வந்திருக்க?
நான் ஒன்றும் உங்களை தேடி வரலையே. எனக்கு ஐஷுவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் அருண் மாமா கிட்ட சொன்னேன், கூட்டிட்டு வந்தாங்க.
ஓ மேடம் ஐஷுவை பார்க்க வந்திருக்கீங்க, அப்ப என்ன பார்க்க வரல அப்படிதானடி?
அப்படியும் சொல்லலாம், உங்களை பார்க்க வந்தேன்னு சொல்லலாம் மாமா.
அடி பொண்டாட்டி, நீ இந்த மாமாவை பக்கம் தான் வந்தேன்னு நல்லாவே தெரியும்டி.
ஐயோ மாமா, சத்தம் போட்டு சொல்லாதீங்க. நான் அருண் மாமா கிட்ட ஐஷுவை பார்க்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். ஐஷுவையும் பார்க்க தான் வந்திருக்கேன். அப்படியே உங்களையும் பார்க்கலான்னு வந்தேன் மாமா.
ஏண்டி பொண்டாட்டி, என்ன பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானேடி? என்ன பார்க்க வரேன்னு சொன்னா அனுப்ப மாட்டாங்களா என்ன?
ஆமாம், அது எப்படி அனுப்புவாங்க? நமக்கு தான் இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போகுதுல. இப்போ போய் நான் உங்களை பார்க்கணும்னு சொன்னால் அம்மா எதுவும் நினைக்க மாட்டாங்க. எனக்கு உண்மையாகவே ஐஷுவை பார்க்கணும்னு தோணுச்சு, அப்புறம் உங்களையும் பார்க்கணும்ல, அதனால தான் மாமா வந்தேன்.
லவ் யூடி பொண்டாட்டி, என்ன பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டடி நீனு. இப்படி வந்தவளை சும்மா அனுப்ப முடியுமா?
மாமா, அண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் காஃபி எடுத்துட்டு மேலே வரேன்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க மாமா.
என் பொண்டாட்டிக்கு அதுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், அப்படித்தானடி பொண்டாட்டி?
போங்க மாமா.
அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே நாணயமோ சாட்சி. அது மாமரத்து கூட்டுக்குள்ளே அந்தாடிதே, நல்ல சோடியுடன் பாட்டு எடுத்த பொன்னாடிதே.
பிறந்தேன் உனக்காக மண் மேலே, ஓ உருவம் வரைஞ்சேனே கண்ணே.
அம்மா சொன்னி பொண்டாட்டி, லவ் you so much D. சரி வா, நம்ம போய் ஆயுஷை பார்க்கலாமா?
ம், ஆமா மாமா, நான் ஐஷோ பக்கம் தான் வந்தேன். வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம் இரு பொண்டாட்டி. ஹலோ, சொல்றா செல்வா. டேய் கார்த்திக், ஃப்ரீயாடா? உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும். ம், சொல்லுடா, ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன விஷயம்? டேய் மச்சான், ஒரு முக்கியமான விஷயம்டா. நீ அந்த மதுவை மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தல்ல, அப்புறம் மது கூட ஒரு லேடியை கூட சேர்த்தல்ல? ம், ஆமாடா. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? டேய் மச்சான், விஷயம் கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சுடா. அதுங்க ரெண்டும் தப்பிக்கிறேன்ற பேரில் ரெண்டு நர்ஸை ரொம்ப பலமாக தாக்கியிருக்குதுங்கடா.